பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
இப்பொழுது நாம் அனைவரும் நம்முடைய தேசிய கொடிக்கு வீர வணக்கம் செலுத்துவோம். சல்யூட்.
இன்று நம்முடைய பிரதமர் அவர்கள் இன்று காலையிலே செங்கோட்டையிலே தேசிய கொடியினை ஏற்றி இன்று அவர்கள் மரியாதை செய்திருக்கிறார்கள். அதே போல நம்முடைய முதல்வர் அவர்கள் இன்று நம்முடைய கோட்டை கொத்தளத்திலே இன்று கொடியேற்றி கொண்டு நம்முடைய சுதந்திரத்தை கொடியேற்றி வைத்திருக்கிறார் என்பது நாம் எல்லோரும் அறிந்த ஒன்று. ஆனால் இன்று நாம் கிட்டத்தட்ட 79 ஆண்டுகள் கடந்து விட்டோம். அதாவது இன்று இருக்கிற வாலிபர்களுக்கு இல்லை குழந்தைகளுக்கு எவ்வாறு நாம் இந்த சுதந்திரத்தை பெற்றோம், எவ்வாறு சுதந்திர காற்றை நாம் சுவாசிக்கிறோம் என்று இந்த சுதந்திரத்துடைய அருமையை பெருமை குழந்தைகளுக்கு தெரியாது. ஏனென்றால் அவர்களை பொறுத்தவரை இன்று பள்ளிக்கு விடுமுறை, இன்று பள்ளிக்கு சென்றால் அவர்கள் லட்டு தருவார்கள், சாக்லேட் தருவார்கள் என்ற அளவில் தான் இருக்கும். ஏனென்றால் அவர்கள் சுதந்திரத்தை பொறுத்தவரை இன்னும் எவ்வாறு பெற்றோம் என்பதற்கு ஆழமாக மக்களுக்கு எடுத்து உரைக்கப்படவில்லை என்பதால். ஏனென்றால் ஏன் சொல்கிறேன் என்றால், எனக்கு அறிந்த ஒருவர் மிகவும் படித்தவர், அதாவது திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் இப்பொழுது வயது அவருக்கு இருக்கிறது ஒரு 50-55 வயது இருக்கும். அவர் என்று சொன்னால், அதாவது காமராஜரை பற்றி பொதுவாக நான் பெருந்தலைவர் மக்கள் கட்சி வைத்திருப்பதால் காமராஜரை பற்றி கொள்ள அநேகமாக என்னிடம் பேசக்கூடிய பேச்சுகளிலே காமராஜரை பற்றி எப்படி ஒரு வழியாக நான் பேசாமல் இருக்க மாட்டேன். அப்புறம் ஒரு முறை அவர் வந்தார். வந்து என்ன சொன்னார் என்றால், அண்ணா, காமராஜர் இறந்த பொழுது அன்னைக்கு ஸ்கூல் லீவுன்னு சொல்லிட்டு விட்டாங்க அப்படின்னு நான் ரொம்ப சந்தோஷமா சொல்லிக்கிறேன். காமராஜர் இறந்துட்டாரா, யார் அவருக்கு அது காமராஜர் அப்போ காமராஜர் இறந்துட்டாராம், அவருக்கு இன்னைக்கு இல்லை, அவருக்காக லீவு அப்படின்னு சொல்லி ரொம்ப குஷிப்பட்ட உடனே அவங்க அப்பா ஓடி வந்தாராம். ஓடி வந்து தனியார் கூட்டு போய் சொன்னாராம், காமராஜருங்கிறவர் யார், காமராஜருடைய அருமை பெருமைகள் என்ன. கிட்டத்தட்ட அவர்கிட்ட ஒரு மணி நேரம் அவர் வந்து அவருக்கு சொன்னார், விளக்கி, இப்பேற்பட்ட ஒரு மகத்தான ஒரு தலைவர், அவர் இறந்ததுக்கு நம்ம எல்லாம் கண்ணீர் சிந்த வேண்டிய நேரத்துல இப்படி செய்யலான்னு சொன்னார். அது ரொம்ப வருத்தப்பட்டார். அது சொன்னது மட்டும் இல்ல, அன்னைக்கு நம்ம ஆபீஸ் வந்து அவருக்கு ஒரு காமராஜர் சிலை கையில் வருது. ஏன் சொல்றேன்னா, இது போன்று இன்றைய மாணவர் பருவத்திற்கு குழந்தை பருவத்திலே வாலிபர் பருவ காமராஜர் என்பது சுதந்திரம் என்பது நான் எவ்வாறு பெற்றோம் என்பதை அவருக்கு தெரிய வேண்டாம். உலகம் முழுக்க சுதந்திரம் அடைந்த நாடுகளை பார்த்தால் லட்சக்கணக்கில், ஏன் லட்சக்கணக்கில் வந்து மக்கள் எத்தனையோ பேர் மடிந்திருக்கிறார்கள். போர்கள் பல ஆண்டுகள் வந்திருக்கிறது. ஒவ்வொரு தேசத்தின் விடுதலைக்காக 30 ஆண்டுகள் 40 ஆண்டுகள்லாம் போர்கள் நடந்திருக்கின்றன. ஆனால் நம் இந்தியாவை பொறுத்தவரை பல காலங்கள் போராட்டம் என்று நடந்தாலும் நம்முடைய மகாத்மா காந்தி அவர்கள் எவ்வாறு கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் என்று வந்ததா என்று அவர் கத்தியின்றி ரத்தமின்றி பெற்றுத் தந்தார். ஆனால் கத்தினா போர் புரிவதற்கு கத்தி எடுக்கவில்லை, போர் நாம் வீரங்க எடுக்கவில்லை, தாவுகிறதுக்கு நாம் துப்பாக்கி ஏந்தவில்லை. ஆனால் அஹிம்சையை கைவிடுத்தோம். இதனால் இறை சிறையிலே யாரும் உயிர் விடவில்லை என்று எத்தனையோ பேர் வெள்ளைக்காரர்கள் ஜாலியன் வாலாபாக்கிலே துப்பாக்கி யுத்தத்திலே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் மரணம் அடைந்தார்கள் என்பது உலகில். ஏன் நம்முடைய திருப்பூர் குமரன் அவர்கள் அவரை அடித்தே கொன்றார்கள். அதாவது வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று அவர் கொண்டு அவருடைய உடலில் தன்னுடைய நாட்டுக் கொடியை கீழே விடுதலை அளித்தார்கள். அவர் பேச்சு செத்தார் என்பது நாம் அறிந்த விஷயம். இது போன்றது சுதந்திரத்திற்காக இன்று நேற்றெல்லாம் காந்தி அவர்களுக்கு முன்பாகவே பார்த்தோம் என்றால் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் கண்டிப்பாக சுதந்திரம் அடைவது நான் எதற்காக வரி கொடுக்க வேண்டும் என்று அவர்களுக்கு அறிவை தந்து இருக்க வேண்டும் வீரபாண்டிய கட்டபொம்மன் போராடினார் என்பதை நான் அதே போன்று பார்த்தீங்கன்னா நம்முடைய சமுதாயத்தை குணாளனார் அவர்கள் அந்த தேர் சின்னமலை அவர்களோடு இணைந்து அவர்கள் வெள்ளைக்காரருக்கு எதிராக போரிட்டார்கள் என்பதை நாம் எல்லோரும் அறிந்தவர். இன்னும் அதே போன்று எடுத்துக்கொண்டே இருந்தால் இன்னும் நம்ம தமிழகத்தை பொறுத்தளவிலே இன்னும் பல பேர்கள் அழகுமுத்துக்கோன் அதே போன்று இருந்திருக்கார். ஏன் அழகுமுத்துக்கோன் மட்டுமல்ல, நம்முடைய என்ன ராணி அதாவது நம்முடைய தேவ சமுதாயத்தை சேர்ந்தவர் கேட்டீங்கன்னா, அதாவது வேலு நாச்சியார் அவர்கள், அது போன்று மருது சகோதரர்கள், இவர்களெல்லாம் வெள்ளைக்காரர்களை எதிர்த்தார்கள். சுதந்திர காற்றை உருவாக்கி சுதந்திர காற்றிற்காக பாடுபட்டு மரணம் அடைந்து இவர் நான் சொன்ன அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தை சேர்ந்தவர்கள் அத்தனை பேருமே அவர்கள் தூக்கிடப்பட்டு சென்றார்கள். இது போன்று அதற்கு பிறகுதான் திலகர் அவர்கள் காலத்தில் தான் சூடு பிடிக்க ஆரம்பித்தது. இந்த நம்முடைய காங்கிரஸ் கட்சியானது அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டு india முழுவதும் இந்த கட்சியானது வளர்ந்த பொழுது திலகர் அவர்கள் முதன் முதலாக சுதந்திர போராட்டத்தை தீவிரப்படுத்தினார் என்பதை நாம் அறிந்தவர். அதற்கு பிறகுதான் மகாத்மா காந்தி அவர்கள் வருகிறார், அதற்கு பிறகுதான் நேதாஜி வருகிறார், இவர்களெல்லாம் வருகிறார்கள். இவர்கள் வந்தாலும் அவர்கள் போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ஆனால் காந்தி அவர்கள் அதை தீவிரப்படுத்தினார்கள். அதாவது உப்பு சத்தியாகிரகம் என்று உருவாக்கினார் என்று நாம் தெரியும். அதாவது வெளிநாட்டு பொருட்களை பகிஷ்கரிக்க வேண்டும் என்று கொடுத்தினார் என்பதை நாம் அறிந்த ஒன்று. இப்படி பல ஆண்டுகால மகாத்மா காந்தி தேச தந்தையாரும் அவர் எத்தனை ஆண்டு காலங்கள் சிறையில் இருந்தார். ஏன் நேரு அவர்கள் முதல் பிரதமராக இருந்தவர் மிகப்பெரிய பணக்காரர், சாதாரணமான மிகப்பெரிய பணக்காரருக்கு அவர்களுடைய தகப்பனார் அவர்கள் இன்று கூட அலகாபாத் சென்றோம் என்றால் இன்று அலகாபாத்தில் பிரயாக் என்பது பேரை மாற்றிவிட்டால் அங்கு மிகப்பெரிய அவர் அரண்மனை போன்ற ஒரு வீடு காங்கிரஸ் கட்சிக்கு வழங்கிய மிகப்பெரிய பணக்காரர். இவர் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் படித்தவர்களுடைய நேரு அவர்கள். நேரு அவர்கள் சிறையில் இருந்தபொழுதுதான் அவருடைய மனைவி கமலா நேரு அவர்கள் மிகவும் மோசமான சூழ்நிலை இருக்கிறார் என்று மருத்துவமனையில் இருக்கிறார், அவர் எப்படி சென்று பார்க்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அவர் மறுத்துவிட்டார். அதாவது மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தால் நான் உங்களை பெயிலில் விடுகிறோம், நீங்கள் முறையை சென்று பார்க்கலாம் என்று சொன்னவர் மன்னிப்பு எழுதி கொடுத்து விட்டு நான் விடுதலையாக மாட்டேன் என்று அவருடைய கடைசி காலத்தில் மரணத்தை கூட பார்க்காதவர் நம்முடைய நேரு அவர்கள். இது போன்ற அந்த தலைவர்களை ஏன் ஒருமுறை மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடைபெற்ற பொழுது ஒரு வெள்ளைக்காரர்களால் குதிரையை வந்து மிகப்பெரிய தடியால் நேருவை நோக்கி அடிக்க ஓடி வருகிறான். அப்போ நேரு அடிக்க ஓடி வந்து குறுக்க வந்தவர் மதன் மன்மோகன் ராய் அவர்கள், மதன் மோகன் ராய் அவர்கள் குறுக்க விழுகிறார். விழுது அவர் கழுத்தில் விழுகிறது அந்த அடியானது. அவர் சாகு வரை அவருடைய தலையானது ஆடிக்கொண்டே இருந்தது. அன்று ஒருவேளை அவர் தலையில் பட்டிருந்தால் அன்றை நேரு அவர் உயிரிழந்திருப்பார்கள். ஏன் அதை எடுத்துக்கொள்ளுங்கள். நம்முடைய சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்பட்டவர், விடுதலைக்காக பல ஆண்டுகள் போராடியவர், காந்தியோடு அவர் பயணித்தவர் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் வழக்கறிஞராக அவர் இருந்தவர். வழக்கறிஞராக இருந்தவர் வாதாடி கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு துண்டிச்சீட்டு வருகிறது. துண்டிச்சீட்டு பார்த்தால் என்ன வருகிறது என்றால், அவருடைய மனைவி புற்றுநோய் பாதிக்கப்பட்டவர், அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது, நலமாக இருக்கிறார் என்று அவர் நினைத்துக் கொண்டு வந்திருந்தார். ஆனால் வந்தவர் இறந்து விட்டார்கள். ஆனால் அவர் தன்னுடைய எதிரிக்காக, அதாவது தன்னுடைய தன்னுடைய பிரதிநிதிக்காக வாதாடி கொண்டிருக்கிறார். ஒருவேளை நாம் வாதாடவில்லை என்றால் அவர் உள்ளே செல்லக்கூடிய சூழ்நிலை வரும். ஏனென்றால் நாம் சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபட்டவர். நாம் வாதாடவில்லை உள்ளே சென்று விட்டால் என்ன செய்வது என்பதற்காக வாக்கில் மடித்து வைத்துவிட்டு மடித்து விட்டு அவர் அவருடைய வாதத்தை தொடர்ந்தார். வாதத்தை தொடர்ந்து இறுதியாக அது தீர்ப்பானது அவருக்கு சாதகமாக வந்தது. ஆனால் அதற்கு பிறகுதான் அவர் சொன்னார், என்னுடைய மனைவி இறந்து விட்டால் நான் செல்கிறேன். இது போன்ற தலைவர்கள் எல்லாம் இந்த நாட்டிலே வாழ்ந்து மறைந்தவர்கள். ஏன் அனைவரும் அறிவோம், காமராஜர் அவர்கள் வந்து சிறிய வயதிலேயே சுதந்திர பற்று கொண்டு வந்தவர் என்பதை நாம் எல்லோரும் அறிந்த ஒன்று. ஆனால் அதற்காக பார்த்தீங்கன்னா ஏதோ நான் பெயரளவுக்கு சுதந்திர போராட்டத்திற்காக போனேன் என்று சுதந்திர போராட்டத்திற்காக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவர்கள் நம்முடைய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய மானியங்களை பெற்றார்கள், சலுகைகளை பெற்றார்கள். மிஞ்சின கூட்டத்தோடு கூடமாக சிலர் பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டிருப்பார். 2 நாள் 3 நாள் அவர்கள் உள்ளே இருந்திருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு சுதந்திர தியாகி என்ற பட்டம். ஆனால் இவர் அவ்வாறு அல்ல, ஒன்றல்ல இரண்டல்ல, கிட்டத்தட்ட 10.5 ஆண்டு காலம் நெஞ்சிலே வாடினார். எதற்காக? இந்த நாடு சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதற்காக. இவைகளெல்லாம் இன்று மக்கள் மறந்து விட்டார்கள் என்பதுதான். அதுபோன்று இந்த நம்முடைய தமிழ்நாடு மட்டுமல்ல, india முழுவதும் ஏன் அந்த காலகட்டத்திலே வெள்ளைக்காரர்களை பொறுத்தவரை இங்கே அதாவது ஜெயில் மிகவும் கொடுமையான தண்டனையில் வழங்கினார். எங்கே வழங்கினார்? அந்தமான் சிறையிலே கொண்டு வைப்பார்கள். அந்தமான் சென்றவர்களுக்கு தெரியும், அந்த காலகட்டத்திலே இது போன்ற படகும் கிடையாது. இது போன்ற அவ்வளவு தூரத்துக்கு அங்கே கப்பல்கள் செல்லும், கப்பல் செல்லும். ஆனால் செல்லும் ஆங்கிலேயர்களுடைய கப்பல் மட்டும்தான் செல்லும். அவர் எங்கும் தப்பிக்க முடியாது. தப்பிக்க வேண்டும் என்றால் அவர் கடலில் தான் விழ வேண்டும். அதுபோன்று அவர்கள் கையிலும் காலிலும் விலங்கிட்டு சுதந்திர போராட்டத்தினுடைய பாடுபட்டவர்கள் அடைத்து வைத்திருந்தார்கள், கொடுமைப்படுத்தினார்கள். அவர்கள் இறந்தால் கடல் தான் வீசி விடுவார்கள், எவ்வளவு வராது. இது போன்றெல்லாம் நம்முடைய தாய் தமிழ்நாட்டிற்காக நம்முடைய முன்னோர்கள் பாடுபட்டார்கள். சுதந்திரம் அடைந்து விட்டது. சுதந்திரம் அடைந்து விட்ட பிறகு நாம் எல்லோரும் கோட்சே என்பவன் கொன்றான். யாரை? நாம் எல்லோரும் தேசத்தந்தை என்று சொல்லக்கூடிய காந்தியடிகள் சுட்டுக் கொன்றான். அவர்களால் இந்த நாட்டிற்காக விடுதலைக்காக பாடுபட்டவர். விடுதலை பாடுபட்டவர் என்று மட்டுமல்ல, அவர் ஒருமுறையாவது தமிழகம் வந்த பொழுது மதுரை அந்த மேலூர் அந்த பகுதியில் சென்ற பொழுது அங்க இருக்கிற விவசாய குடிகள் எல்லாம் கோமணத்தோடு தான் அங்கே விவசாயம் செய்து கொண்டிருந்தார்கள். கோமணத்தோடு விவசாயம் செய்து பார்த்து அவர் உடனடியாக அவர் இல்லத்தில் ஏற்று வந்தது என்றால், நாம கிட்டத்தட்ட அவர் குஜராத்தியர்கள் 16 முறை வேட்டி கட்டியிருக்கிறோம், மேலே தலப்பாய் அணிந்திருக்கிறோம், இந்த முழுக்கை சட்டை அணிந்திருக்கிறோம். இப்படி இருக்கும் பொழுது தமிழகத்தில் உள்ள மக்களை பொறுத்தவரை ஒரு முழத்துண்டு, அதாவது கோமணத்திற்கு அல்லாதவர் நமக்கு எதற்கு என்று அன்றே 16 முழ வேட்டியை துறந்தார். 4 முழ வேட்டியை இடுப்பில் கட்டினார், மேல் சட்டையை துறந்தார், தலப்பாகை தூளை போட்டார். அன்று முதல் இறுதி வரை பார்த்தால் ஒரே தோண்டை போட்டுக் கொண்டு india முழுவதும் மட்டுமல்ல, வட்டமேஜை மாநாடு நடைபெற்றது. எங்கே நடைபெற்றதுனால் இங்கிலாந்து நடைபெற்றது. அங்கே அவர் அழைத்திருந்தார்கள். அழைத்திருந்த பொழுது அவர் சென்றார். சென்ற பொழுது அங்கே அவரை உதாசீனப்படுத்தினார்கள், வெள்ளைக்காரர்கள் அசிங்கப்படுத்தினார், அவமானப்படுத்தினார்கள். ஏன் அவரை பக்கிரி என்றார்கள். ஆனால் அவர் கவலைப்படவில்லை. அப்பேற்பட்ட மகான் அவர் சுதந்திரம் அடைந்த பிறகு எல்லோரும் அவரை சொன்னார்கள், நீங்கள் பிரதமராக வேண்டும், ஜனாதிபதியாக வேண்டும். நான் பதவிக்காக அல்ல, அவர் சொன்ன காரணம் காங்கிரஸ் கட்சி கலைத்து விடுங்கள் என்று சொன்னார். ஆனால் கேட்கவில்லை. அப்பேற்பட்டவரை சுட்டுக் கொண்டார்கள். ஏன்? அதற்கடுத்து என்று நாம் அந்த பிரதமராக இருக்கும் பொழுது india முழுவதும் நேருவுக்கு அடுத்தபடியாக யாருன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் தான் பிரதமராக வர வேண்டும் என்று நிறைய பேர் விரும்பினார்கள். காந்தி அவர்கள் சமாதானம் செய்து அவரை துணை பிரதமராக சர்தார் வல்லபாய் பட்டேல். சர்தார் வல்லபாய் பட்டேல் எப்பேற்பட்டவர்கள்? கிட்டத்தட்ட நாடு சுதந்திரம் அடையும் பொழுது வெள்ளைக்காரர்கள் மவுண்ட் என்ன சொல்லிவிட்டார் என்றால், மிகப்பெரிய அதாவது இந்து முஸ்லிம் கலவரங்கள் தென் அதாவது நம்முடைய வட இந்தியாவில் மிகப்பெரிய கொழுந்து விட்டு எரிகிறது. ஆனால் நாட்டை பிரிப்பதற்கு யாரும் இஷ்டமில்லை. ஆனால் நம்முடைய காந்தி அவர்கள் அதற்காக மிக உண்ணாவிரதம் இருந்தார். என் உயிரே போனாலும் இந்த மக்கள் சாவை நான் விரும்பவில்லை, அவர்களுக்கு சுதந்திரம் அடைய வேண்டும். காந்தியுடைய அவருடைய அதாவது கம்பல்சன் தான் பிரிக்கப்பட்டது. முகமது ஜின்னா அவர்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்தினார்கள். இன்னைக்கு நமக்கு முன்பாக ஒரு நாள் முன்பாக விடுதலை கொடுக்கப்பட்டது. அப்பொழுது என்ன ஒப்பந்தம் போட்டு விட்டார்கள் என்றால், இந்தியாவுடன் சேருவர்கள் இந்தியாவில் சேரலாம், பாகிஸ்தானோட சேருவர்கள் பாகிஸ்தான் சேரலாம் என்று. அப்ப இப்பொழுது இருக்கிற ஒரே பாகிஸ்தான் இன்று பங்களாதேஷ் பங்களாதேஷ் அல்ல, மேற்கு பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தான் என்று இரண்டு பாகிஸ்தான்களாக பிரிக்கப்பட்டது. அப்பொழுது சொன்னா காஷ்மீரை பொறுத்தவரை அன்றைய மன்னர் கரண் சிங் அவர்களுடைய தகப்பனார் அவர் என்ன சொல்லிவிட்டார், நாங்கள் தனியாக தான் இருப்போம் என்றார். ஆனால் பாகிஸ்தானை பொறுத்தவரை எப்படியும் அதை கைப்பற்றி விட வேண்டும் என்று படையெடுத்து வருகிறது. படையெடுத்து கரண் சிங்குடைய தகப்பனார் உடனடியாக அவர் மன்னராக, காஷ்மீர் மன்னராக இருந்தவர், அவர் உடனடியாக டெல்லி வந்து நேரு முன்னிலை ஒப்பந்தம் விடுகிறார், நான் இந்தியாவோடு இணைந்து விடுகிறேன் என்று. ஆனால் பாகிஸ்தான் படைகள் வந்துவிட்டன. அப்பொழுது கர்பத்தி அவர்கள் ஜனராக இருக்கிறார். அவர் சொல்கிறார், நான் எனக்கு உத்தரவு கொடுங்கள், நான் அழித்து விடுகிறேன் என்று. ஆனால் நம்முடைய நேரு அவர்கள் இல்லை, நான் சமாதானம் போம் ஐநா சொன்ன காரணத்தினால் இன்று வரை அந்த காஷ்மீர் பிரச்சனையான தீராது. ஆனால் சர்தார் வல்லபாய் பட்டேல் அன்று ஒன்றல்ல இரண்டல்ல சமஸ்தானங்கள் 546 சமஸ்தானங்கள் இந்தியாவில் இருந்தன. ஒன்று 546 தான் மன்னர்கள், குறுநில மன்னர்கள், பெருநில மன்னர்கள், ஜமீன்தார்கள் என்று இருந்தார்கள்.
அவர்களை யாரால் எங்கே வேண்டாம் சேர்த்துக்கலாம் சொன்னேன். ஏன் நம்முடைய புதுக்கோட்டை மகாராஜா புதுக்கோட்டை சமஸ்தானம் அவர்களை பார்த்தீங்கன்னா நான் தனியாக தான் இயங்குவோம் என்று சொல்லிவிட்டார். ஏன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் அவரை தில்லிக்கு வரவழைத்து பேசிய பிறகு கிட்டத்தட்ட 6 மாதம் கழித்து, சுதந்திரம் 6 மாதம் கழித்து தான் புதுக்கோட்டை சமஸ்தானமானது ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டமாக இருந்தபொழுது அது இணைக்கப்பட்டது. அதற்கு பிறகுதான் புதுக்கோட்டை தனி மாவட்டமாக உருவானது என்பதை நாம் எல்லோரும் அறிந்த ஒன்று. ஆனால் ஹைதராபாத் நிசாம் அவர்கள் நாங்கள் தனியாக தான் இயங்குவோம் என்று சொல்லிவிட்டார். இருந்தாலும் எவ்வளவு சொல்லி கேட்கவில்லை. அடுத்தபடியாக இருந்து நாங்கள் பாகிஸ்தான் இடையே போகிறோம். ஏனென்றால் பாகிஸ்தான் எங்கே இருக்கிறது? வட கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான், இங்கே ஹைதராபாத் சேர்ந்தால் நம் நாட்டின் நடுவே வந்து காரணத்தினாலே அங்கே படையெடுத்தார். படையெடுத்து மன்னரை அவர் விழ வைத்து நம்முடைய ஹைதராபாத் நிசாமோடு இந்தியாவோடு சேர்த்தார். இதெல்லாம் வரலாறு. இது போன்று ஏன் பாண்டிச்சேரியார் அப்பொழுது பிரான்சில் இருந்தது. பாண்டிச்சேரி எப்பொழுது நம்முடைய இணைந்தது என்றால் இணைக்க வைத்தார்கள். அது 1954ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 1ஆம் தேதி இணைக்கப்பட்டது பாண்டிச்சேரி. கோவா அதே போல் போர்ச்சுகீசில் இருந்தது. அதுவும் பார்த்தோம்னா 1961 போராடிதான் அதை இணைத்தார் சர்தார் வல்லபாய் பட்டேல். சாதாரணமாக கிடைத்துள்ள இரும்பு மனிதர் என்கிற பட்டம் இன்று ஒருங்கிணைந்த ஒரு இந்தியாவாக இருக்கிறது என்றால் அதற்கு மூல முழுக்க சுதந்திரம் அடைந்தது காந்தியாக இருக்கலாம். ஆனால் ஒரு போராடியவர்கள் நிறைய தலைவர்கள் இருக்கிறார். இந்த ஒருங்கிணைந்த இந்தியாவாக, அதாவது காஷ்மீர் கன்னியாகுமரி வரை கொண்டு வந்த ஒரே பெருமை அதாவது சர்தார் வல்லபாய் பட்டேலே அவர் சார். இந்த உலகத்திலே மிகப்பெரிய சிலை யாருக்கு இருக்கிறது? அவங்க காலத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது சுதந்திர தேச சிலை சொல்வார்கள். இன்னும் அவைகளெல்லாம் தாண்டி உலகத்தில் மிகப்பெரிய சிலை நம்முடைய பிரதமர் மோடி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. திறந்து வைக்கப்பட்டது மட்டுமல்ல, மிகப்பெரிய ஒரு அதாவது டூரிஸ்ட் சென்டராக இருக்கு. தினம் ஆயிரக்கணக்கான வந்து செல்லக்கூடிய ஒரு இடமாக இருக்கு. இது ஒன்றெல்லாம் பெற்ற சுதந்திரத்தை பொறுத்தளவில் இந்த அரசியல்வாதிகள் கையில் சென்று விட்டன. அவர்களை பொறுத்தளவில் எவ்வாறு ஒவ்வொருவரும் வருவர்கள் அன்று வந்தவர்கள் சிறை சென்றார்கள், பிறகு சிறை சென்றவர்கள் ஆட்சியில் அமர்ந்தார்கள், ஆட்சியில் அமர்ந்தவர்கள் மக்களின் மனதிலே இருந்தார். ஆனா இந்த அவ்வாறு அல்ல. வருகிற ஒவ்வொருவரும் எத்தனை ஆயிரம் கோடி, எத்தனை லட்சம் கோடி நாம் அடிக்க முடியும், எத்தனை தலைமுறைக்கு பண்ண வேண்டும் என்கிற காரணத்தால் இன்னும் 140 கோடி மக்கள் இருந்தும் நாம் அந்த இலக்கு அடைய முடியவில்லை. ஆனால் அதே சமயத்திலே இன்று சைனாவானது இந்தியாவில் 2ஆம் இடத்தில் இருக்கிறது. சைனாவில் நாம் சுதந்திரம் அடைந்த பொழுது எவ்வாறு சொன்னாலும் அங்கே அதாவது வெள்ளம் சைக்கிளை தவிர மோட்டார் சைக்கிள் கூட இல்லாத காலங்கள் நாம் சுதந்திரம் அடைந்துள்ளோம். ஆனால் இன்று அமெரிக்கா விஞ்சக்கூடிய பொருளாதாரத்தை வேகத்தில் சென்று கொண்டிருக்கிறதால் அரசியல்வாதிகள் இது போன்று அங்கு தவறு செய்ய முடியாது. செய்தால் உடனடியாக வந்து தூக்கு தண்டனை மரண தண்டனை கொடுத்து விடுவார்கள் என்று பயந்து போயிருக்கிறார். அங்கே அவ்வாறு அல்ல என்கிற காரணத்தால் ஏன் வழக்கு வரும், வழக்கை பார்த்துக்கலாம், வழக்கெல்லாம் ஜெயித்து விடும் என்கிற மொத்த காரணத்தினாலே கொள்ளை அடிக்கிறார்கள், கொலை செய்கிறார்கள் என்ற காரணத்தினால இன்று நாம் அதை நோக்கி போக முடியாது. இருந்தாலும் நம்முடைய மோடி அவர்கள் பிரதமராக ஆன பிறகு நம்முடைய வேகம் என்பது ஜெட் வேகம் என்று சொல்லலாம். இது கிட்டத்தட்ட நாம் 5ஆம் இடத்தில் இருக்கிறோம். ஆனால் 4ஆம் இடத்தில் 5ஆம் இடத்தில் இருக்கிறோம். ஆனால் 2040க்குள்ளாக நான் 3ஆம் இடம் 2ஆம் இடத்தை வந்துவிடும் என்று வேகமாக நான் சொல்லுவேன். காரணம் என்னவென்றால், நம்முடைய அப்துல் கலாம் அவர்கள் எங்கு சென்றாலும் பிரதமராக இருந்த பொழுது மாணவர்களை, இளைஞர்களையும் வாலிபர்களை சந்தித்தார். சந்தித்த பொழுது என்ன சொன்னார், அந்த அத்தனை பேரும் நீங்கள் உயர்ந்த கனவை காணுங்கள். ஏனென்றால் நம்முடைய இந்திய நாடு என்பது இளமையான நாடு. கிட்டத்தட்ட பார்த்தோம்னால் 60% மேலாக 40 வயதுக்கு உட்பட்டவர்கள். உட்பட்ட காரணத்தினால் உங்களால் இதை சாதிக்க முடியும் என்கிற காரணத்தினால் தான் அவர் நீண்ட நாடு, இளமையான நாடு, ஆகையால் பெரிய கனவோடு வாழ்வு. ஏன் ஜப்பானை எடுத்துக்கொள்ளுங்கள், ஜப்பானியர் சொல்வார்கள், அதாவது அவர்களுக்கு தேனிக்கு சமமாக சொல்வார்கள். ஆனால் இன்று அங்கே சென்று பார்த்தவையானால் அங்கே யாரும் குழந்தை பெற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அந்த அரசாங்கமாக சொல்கிறது, ஒரு குழந்தை பெற்றால் இத்தனை தொகைகள் இவ்வளவு தருகிறோம், இரண்டு குழந்தை இவ்வளவு தருகிறோம், மூன்று குழந்தை இத்தனை தருகிறோம் என்று. ஆனால் அவையெல்லாம் பெறுவதற்கு யாரும் தயாரல்ல. இறப்பு சதவிகிதத்தை விட பிறப்பு சதவீதமாக மிகவும் குறைவாக இருக்கிறது. காரணத்தால் குறைந்து கொண்டே இருக்கிறது. ஆனா அங்கே சென்றால் ஒவ்வொரு கடையில பார்த்தால் 90 வயது 95 வயது வயதானவர்கள் கடையிலே இருப்பார்கள். கடையில் இருந்தவர் வேலை செய்வார்கள். ஆனா இன்று நாம் இளைஞராக இருக்க காரணத்தினால்தான் இன்று வேகமாக வந்து கொண்டிருக்கிறோம். வந்து மட்டுமல்ல, இது அநேகமாக வெளிநாடுகளை, ஏன் அமெரிக்காவட்டும் ஆஸ்திரேலியாவட்டும் யூகே ஆகட்டும், அந்த நாடுகள் எல்லாம் தலைமைப்படுத்த யார் இருக்கிறார்கள் என்றால் இந்தியர்கள் தான் இருக்கிறார்கள். இந்தியர்கள் மட்டும் இல்லை, இன்று மட்டும் நாதண்ண சம்பத்தி என்பவர் ஆந்திராவை சேர்ந்தவர். அதே போன்று பார்த்தீங்கன்னா சுந்தர் பிச்சை அவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழகத்தை சேர்ந்தவர். இந்த அத்தனை பேர் மிகப்பெரிய நிர்வாகத்தில் இருக்கிறார்கள் தான் காரணம் நம் நாடு வேகமாக வளர்ந்து கொண்டான். ஆக இன்று நாம் எல்லோரும் எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால் வருகிற அத்தனை பேரும் நாம் ஒருத்தர் திருந்தினால் போதுமா, நானே திருந்த இல்லை. நாம் திருந்தினால்தான் நம் மக்களை திருந்த முடியும். நாம் திருந்தினால் நம்முடைய தெருவை திருத்த முடியும். நாம் தெருவை திருந்தால் வீட்டை ஊரை திருத்த முடியும். அளவில் நாம் ஒவ்வொருவரும் சரியாக இருந்தால் நாடு திருந்த முடியும். எந்த விதமான ஆகையால் நாடு முன்னேற வேண்டும் என்றால், அதாவது காமராஜர் நாடு பார்த்ததுண்டா நாடு பார்த்ததுண்டா என்று காமராஜர் பாடு போல நாம் எல்லோரும் அதுபோல் வாழ்ந்தால் இந்த சுதந்திரம் பெற்றது நாம் பேணி பார்த்து நாம் ஒரு காலத்திலே நம்பர் 1 இடத்தை பிடிப்போம் என்று எந்த விதமான சந்தேகமில்லை. ஆக இந்த அருமையான சுதந்திர நிகழ்ச்சி கலந்து கொண்ட அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்து சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.